அதிருப்தியில் 3 முக்கிய திமுக அமைச்சர்கள், முதல்வருக்கு எதிராக போர்க்கொடி, உச்சக்கட்டத்தில் உட்கட்சி பூசல். 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் திமுக தலைமையின் ஒருதலை பட்சமான நகர்வுகளால் திமுக தலைமை மீண்டும் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். 3 திமுக முக்கிய அமைச்சர்கள் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த 3 முக்கிய திமுக அமைச்சர்களை திமுக முதல் குடும்பம் படிப்படியாக ஓரம் கட்டி வரும் நிலையில் திமுக தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்க தயாராகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் 3 முக்கிய அமைச்சர்களில் KN நேருவும் ஒருவர். திமுக தலைவர் கருணாநிதி திமுக தலைவராக இருக்கும் வரை திருச்சி திமுக என்றாலே KN நேருதான். அவரை ஆலோசித்துதான் திருச்சியில் கருணாநிதி எதுவும் செய்வார். அப்படி இருந்த KN நேருவை மெல்ல மெல்ல திருச்சி அரசியலில் இருந்து ஓரம் கட்டி அங்கே அன்பில் மகேஷுக்கு திமுக முதன்மை குடும்பம் முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் KN Nehru தன்னுடைய மகன் அருண் நேருவை திருச்சியில் போட்டியிட வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வந்தார். ஆனால் திருச்சியின் KN Nehru மகன் போட்டியிட்டு MP ஆனால் மீண்டும் திருச்சியில் KN Nehru கை ஓங்கும் என்பதால் KN Nehru மகனுக்கு பெரம்பலூர் தொகுதியை ஒதுக்கியது திமுக. மேலும் இதுவரை KN Nehru மகன் அருண் நேரு திருச்சி அரசியலுக்கு நுழைய விடாமல் பார்த்து வருகிறார் திமுக முதல் குடும்பத்தின் செல்ல பிள்ளையான அன்பில் மகேஷ். மெல்ல மெல்ல KN நேருவை ஓரம் கட்டி அன்பில் மகேஷ் திருச்சியில் ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் தற்பொழுது KN நேருவுக்கு போட்டியாக திருச்சி சிவாவுக்கு திமுக துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்துள்ளது திமுக தலைமை. அந்த வகையில் KN Nehru கை மொத்தமாக திருச்சி திமுக அரசியலில் வீழ்ந்துள்ள நிலையில் அன்பில் மகேஷ் ஆதிக்கமும் திருச்சி சிவா கையும் திருச்சி திமுகவில் ஓங்கியுள்ளது. இப்படி KN நேருவை திருச்சி அரசியலில் இருந்து ஓரம் கட்டி வரும் திமுக தலைமை எந்த விதத்திலும் KN Nehru மகன் அருண் நேருவும் திருச்சி அரசியலில் தலையிட முடியாமல் செய்து வருகிறது. இதனால் திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் KN Nehru இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதேபோன்று மற்றொரு அமைச்சரான திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான துரைமுருகன் திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தன்னுடைய மகன் கதிர் ஆனந்துக்கு கட்சியில் மாநில அளவில் பொறுப்பு வாங்க வேண்டும் அல்லது மாவட்ட செயலாளர் பொறுப்பு வாங்க வேண்டும், தனக்கடுத்து தன்னுடைய மகனை அரசியலில் வளர்த்துவிட வேண்டும் என திட்டமிட்டு காய்களை நகர்த்தினார் துரைமுருகன். ஆனால் அதற்கான வாய்ப்பை திமுக தலைமை துரைமுருகனுக்கு வழங்கவில்லை. இதனால் திமுக முதல் குடும்பத்தின் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார் துரைமுருகன். அதற்கு அடுத்தபடியாக சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் குறித்து பேசிய சர்ச்சை பேச்சுக்கு அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அவரின் மொத்த அரசியலையும் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது முதல் குடும்பம். இது பொன்முடி எதிலையாவது சிக்குவார், அவரை பதவியிலிருந்து தூக்கிவிட வேண்டும் என முதல் குடும்பம் சமயம் பார்த்து காத்திருந்து செய்தது போன்று அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
இந்த நிலையில் திமுகவின் மூத்த தலைவர்களான KN Nehru, Duraimurugan, Ponmudi ஆகியோரை திமுக தலைமை குடும்பம் ஓரம் கட்டி வரும் நிலையில் கடும் அதிருப்தியில் இருக்கும் 3 முக்கிய தலைவர்களும் வரும் 2026 தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முதல் குடும்பத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வாய்ப்புள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.